பாண்டி கண்ணு ஜும்காவை.
சீனி பாண்டி இல்லை, சீனி பாண்டிலாம் வந்தோடனே கண்டுபிடிச்சிட்டான். பிரபாகரனும் வந்தோடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. அது விக்கி தான் கண்டுபிடிக்கல.
லாஸ்ட் கண்டுபிடிச்சாங்க இல்லையா? சொல்லிட்டியா நீ?
காசுக்கு போது போய் நுரையீரலை செக் பண்ணணும்.
டிஎம்எஸ் தான் போகணும்.
ஆ?
டிஎம்எஸ் தான் போகணும் ஹாஸ்பிட்டல். அங்கே தான் ஃபஸ்ட்டு அங்கே பார்த்துட்டு அங்கே பார்த்துட்டு அங்கே பார்த்துட்டு.
அது போய் கூட்டிட்டு வா. குடு, இவளை கொட்டு வர சொல்கிறேன், போய் போ. குடு, போய் கொட்டிட்டு வரட்டா. மண்ணில் எங்க திரும்பி கொட்டு வச்சு விடு. வாடகை வீட்டை எவ்வளோதான் அழகு பார்த்தாலும் சொந்த வீடாகாது. பெருக்கு பெருக்குன்னு பெருக்கிறேன். போதும், வெள்ளை கலர் பூவெல்லாம் பிச்சு போட்டு மலர்ந்துங்கிறதெல்லாம் கீழே. Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மக்களே? Good evening. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபி ஆச்சா? முரளி ஹாய்ப்பா. ஹாய் அக்கா, I love you, love you, love you அக்கா. ஹாய் அக்கா, are you fine? Fine. Manikandan, Manikandan hi friend, hi. Free Fire bye. ஹோய், சாரி மாட்டியாச்சா? சாரி மாற்றிட்டியா? மாட்டிட்டா. சசி என்ன இப்படி இருக்கிற இருமுற? சுடு தண்ணி குடி. பிரபாகரன் தண்ணி குடித்தேன், அப்பயும் ஹெவியான கோல்டு மாதிரி மூக்கில் மூச்சு விட முடியல, சளி ஹெவியாயிடுச்சு.
சமிதா போய் வாட்டர் பாட்டில் எடுக்கணும் அப்பம்மா, சுடு தண்ணி வாட்டர் பாட்டில். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. வாங்க. ஹாய். வாட்டர் பாட்டில், சுடு தண்ணி வாட்டர் பாட்டில். ஆ, அதில் தான் இங்கே சுடு தண்ணி எடுத்துன்னு வா. அதில் தான் இருக்குமா சுடு தண்ணி, எடுத்துட்டு வா. அக்கா நல்லா இருக்கீங்களா? ஏய் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஸ்பெஷல் லைவ் இருக்கா? ஆ, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோ. ஹாய் சசி, ஹாய் விக்கி, என்னடா பண்ணுற? குட் ஈவினிங் மக்களே. லைக் போடுங்க. 10வது லைக்ஸ் யார் மக்களே? Like is 10. Ayyappan ஹாய்பா. தமிழினி ஹாய்பா. ஹாய் மணிகண்டன். சளி வந்து சீக்கிரம் சரியாகிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க பிரபாகரன். முடியல, தலைக்கு குளிக்காமையும் இருக்க முடியாது. என்ன பண்ணுறது? கழுத்தெல்லாம் வலிக்குது. லைக் போட்டுருங்க மக்களே. தயவு செஞ்சு மேக்கப் போட்டு வாங்களா. நீ பார்க்காதடா மலைச்சாரல், கண்ணை முடிக்க பிடிக்கலையா தள்ளிவிட்டு போ. அதுக்காக நான் போய் மேக்கப் போட்டு வரணும்னு நான் எழுதி வச்சிருக்கியா நீ? ஏண்டா கோட்டு வாயினே. சரி சூப்பர். ஒரு கட்டிங் போடுங்க. கட்டிங் போட்டால் சரியாயிடுமா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க மக்களே. டீச்சர் வாங்க ஸ்டூடெண்ட். சரவணகுமார் ஹாய்பா. லைக் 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 கரோ. லைக் போடுங்க மக்களே, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். Lips super. நீங்கள் எந்த ஊர்? கோயம்புத்தூர்.
நான் போடுறேன், நான் போடுறேன். ஒரு பக்கம் இப்படி போட்டுக்கலாம், ஒரு பக்கம் இப்படி போட்டுக்கலாம்.
ஓ, டீக்கு சமோசா.
ஆமாம், இந்த சைடு.
ஏன்டி கோல்டு கம்மல் சேல் பண்ணுற? உங்கள் ஸ்கின் கேர் சொல்லுங்க. என்னடா சொல்கிறது? சோப் போட்டு, மைசூர் ஸ்டாண்டர்ட் சோப்பு, கஸ்தூரி மஞ்சள். நீங்கள் எந்த school teacher? Government school, baby school ஆயாமா.
கணக்கு எழுதுறவங்க நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
வணக்கம். வணக்கம்மா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? என்னாச்சு சசி இருமல்? ஆமாடா, ஸ்வீட் வேற சாப்பிட்டேன்ல, கடம்பம் சாப்பிட்டேன், சீம்பால். எனக்கு டீச்சர் ஆண்டி நீங்கள் சும்மா அழகுப்பா. சுக்கு காபி கொடுங்க, குடிக்கலாம், காசு போட்டு கொடுங்க. ஹேய் 10 லைக்ஸ் வந்துச்சு மக்களே. அடுத்த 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 லைக்ஸ் யார்? அடுத்து 20வது லைக்ஸ் யார் மக்களே? நாக்கு கோ வாய் நீ வாய் நல்லா நான் கோட்டு வாய்.
நான் கோட்டு வாய் நல்லா.
ஆமாடா அக்கா உங்களை வெப்சைட்டில் வீடியோவில் பார்த்தா. அப்படியா? உங்கள் அம்மாவும் சேர்த்து பார்த்துருப்பியா? தமிழ்நாடு லோடு வண்டி சங்கம். உங்கள் அம்மாவும் சேர்த்து பார்த்துருப்பா, உங்கள் பொண்டாட்டி சேர்ந்து பார்த்துருப்பா. ஆமாம் தானே? ஃபீவர் எனக்கு டீச்சர். ஐயோ ஹாஸ்பிட்டலுக்கு ஊசி போடுங்க. ஏய் 20 லைக்ஸ் வந்துருச்சு மக்களே. Like is 20. Thank you thank you thank you thank you. டண்டனக்கா டனக்கடக்கா டண்டனக்கா டனக்கடக்கா டண்டனக்கா. மக்களே பக்கத்தில் ஒரு உங்க ஆயா சொத்துல உங்கள் சிரிப்பு அழகும் அழகு. என்னைய விட்டு ஓ ஒண்டியா சாப்பிட்டு இல்லை சசி. ஓ அதுக்கா நீ என்னைய விட்டு இப்போ சமோசா சாப்பிட்றல்ல பார்த்துக்க. 24 மணி நேரம் பாத்ரூமில் இருக்க. சாமி வந்துடுறது பற்றி சொல்லுங்க. சாமி வருவது பற்றி சொல்லுங்க. ஆமாம், நான் புதன்கிழமையெல்லாம் சாமி ஆடுவாங்க காமிக்கிறேன், உங்களுக்கு கவலைப்படாதீங்க.
புதன்கிழமையா?
ஹாய், ஹாப்பியாக இருக்கீங்க ஆண்டி?
செவ்வாய்க்கிழமை
சூப்பர். ஒழுங்காக தானே பேசுனீங்க நீங்கள்? ஆமாங்க. கிஷு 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 show show show. Screen double touch பண்ணி லைக் பண்ணுறோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தானே கேட்டேன் சொல்லு தெரியும். ஆ ஜான்கனா மரியாதை சொல்லிக் கொடு எனக்கு. I love you love you.
உங்கள்கிட்ட இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை.
எங்கே ஆயா எங்கே இருக்கீங்க? ஏ மேடம் சாபம் விடுறீங்களா? இல்லைடா. பெருமாளே என்னை மட்டும் காப்பாத்து. மந்த்லி சாமி வெனஸ்டே சாமி ஆடுவீங்களா? அப்படிதான் ஆடுவான். அக்கா கியூட் ஹேண்ட் அப் பண்ணுங்க. நோ.
மரத்தை பொடி அப்படியே கிட்ட அப்படி மரத்தை தூக்குற மாதிரி வை.
ஏய் மரத்தை தூக்கண்டா, பிடிக்கிற பிடி. ஏ தூக்கு தூக்கு தூக்கு. பைத்தியம். ஆமாம், இவன் மென்டலு. நான் பைத்தியம், இவன் மென்டல். பெட்ரூம் அப்படியா? Teacher hello madam, Nippon paint எடுக்க வேண்டாமா? அழகா இருக்கு. சாமி வருக்கா? ஆ வரும் வரும். 2 சமோசா 3 பப்ஸு வாங்கி சாப்பிட போகிறேன். எப்பா அது வயிறா என்னடா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கள பொச்சி தூக்கு. செருப்பு கழட்டி சாணி முக்கி அடிச்சிடும். தேவடியானுக்கு பிறந்த பையனுக்கு போடா. ஜான்கே சேனாவா. ஏய் சப்பு சப்பு சப்புன்னு போட்டுரும் போ கன்னத்தில். அவன் எவனோ.
Madam, how are you? Fine.
Karthigai எப்பம்மா பட்டாசு வெடிக்கலாம்? கார்த்திகை தீபம்.
கார்த்திகை தீபம் வரும். லைக் போட்டு விட்டேன் என் அன்பு தாங்க. வாழ்த்துக்கள் Dharapuram Ganesh. Screen double touch பண்ணி லைக் போட்டுருங்க. 50வது லைக் சார் மக்களே. கையில் தீபமேந்தி வந்தோம் இந்த நல்ல நாளிலே. இங்கே ஸ்குடு மட்டன் வாங்கிடலாம். மக்களே லைக் போடுங்க. 50வது லைக்ஸ் யாரு? சூப்பர் ஷாட் யாரும் போட மாட்டீங்களா டுடே? இன்னைக்கு எல்லாம் சம்பளம் வாங்கி தான் நாளைக்கு காலையில் போட்டுருங்க. சரியா? உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன், வெயிட். மாமரக்குயிலே மாமரக்குயிலே மாமனத்தான் தேடி வந்த மாமரக்குயிலே. மக்களே
நான்
யாரு எனக்கு?
சொன்னமா.
How are you? Fine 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 fine. நாளைக்கு ஆட்டுக்கால் சூப்பு வாங்கி கொடு, சாப்பிடு சசி, இரும்பல் போகும். ஓகே. கோயம்புத்தூர்ப்பா. ஹலோ ஹாய் செல்லக்குட்டி. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அக்காவோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. டீ குடிக்கிற பழக்கம் எனக்கு இல்லைப்பா, நெஞ்சு வலி தான் வருது.
131 பேர் இருக்கீங்க.
ஆசிரியர் சீம்பால் எப்படி இருந்தது சார்? சூப்பராக இருந்துச்சு. அதுதான் இரும்பல். சரி சரி, நீங்கள் அழகாக இருக்கீங்களே. அப்படியா? லைக் 45. ஆசிரியர் சொல்லுங்க ஸ்டூடெண்ட். கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுத்தோ. 97. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்க்ரீனை மட்டும் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க மக்களே. அக்காவோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. எத்தனை பேர் வர ரெடியாக இருக்கீங்க? ஹே, 50 லைக்ஸ் வந்துருச்சு, 50 லைக்ஸ் வந்துருச்சு மக்களே. டண்டனக்கா நடக்கனக்கா டண்டனக்கா நடக்கனா. 50 லைக்ஸ் போட்டுவிட்ட நல்லுள்ளங்களுக்கு எல்லாருக்குமே ஓகே. குட் ஈவினிங் அக்கா. டேய் போட்டுருவோம் போட்டுருடா, பம் போட்டுருவான் போ.
100வது லைக். அடுத்து அடுத்து 100 100 100 100 100. நீங்க படிப்பீங்களா? ஓ I love you love you அக்கா. நீங்க இருக்கீங்க. ஐயோ உங்களுக்கு 10,000 கிடைக்குமா? ஏய் விக்கி நம்மளுக்கு 40 ரூபாய் சூப்பர் சாட் போட்டுருக்கா. ஓ சமோசா வாங்கணும் காசை டிப்ஸ் அடிச்சிட்டியாடா? அப்பா கொடுத்த காசை. அடுத்த சூப்பர் சாட் யாரு? விக்கி நண்பா நன்றி நன்றி நன்றி. சாமி வந்துருச்சுன்னு நினச்சேன். சாமி வந்துருச்சுன்னு நினச்சிங்களா? அடுத்து சூப்பர் சாட்டை போகிறவங்களுக்கு நாளைக்கு 1000 ரூபாய் கீழே கிடைக்கும். கீழே கிடைக்கும். 50 ரூபா போடுங்க. ஆத்தா வந்திருக்கேன்டா. அடுத்து 100வது லைக் யாருடோ? லைக் 100 யாருடோ?
நீ வேணா ரொம்ப பேசுறான் கொடுத்துட்டு தான் மாதிரி வேலை பார்ப்பான். பண்ண மாட்டோம்.
ஹாய் ஆண்டி ஹாய் பா. சம்பத் ஓகே. எந்த ஊர் சம்பத்து? திருப்பதி சம்பத்தா?
லைக் கரோ காய்ஸ், லைக் கரோ.
சங்கர் ஜெய்சங்கர் பொண்டாட்டி செத்து போயிட்டாடா. ஜெய்சங்கர் பொண்டாட்டி செத்து போயிட்டா. அவன் டாவு அடிக்கிற பொண்ணு செத்து போயிட்டாடா. என்னை வச்சுக்கிறியா சசி? யாருக்கு தெரியாம? ஏன்னா அதுக்கு உன்னையும் வச்சு தண்டை சோறு போடுறதுக்கா? என்ன கோட்டு வாயினே போட. Today baby today today. யாருக்காக்கா ஓட் போட போறேன்? நான் யாருக்கா போடுறேன்? அது ஒன்று நான் உயிரோட இருந்தேன்னா பாடலாம் போடலாம் விடுங்க.
கீப்
70 லைக் யார் மக்களே? கரெக்டாக சொன்னேன் சசி, ஏன் மனசில் பட்டது அப்படியே சொன்னேன். உனக்கு ஒரு சக்தி இருக்கு.
போட்டது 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 போட்டது.
அப்படியா? போட்டது. ஹாய் சொல்லுங்க சசி. அவங்க அம்மா பேர் புண்ணியம்மா, அவங்க அப்பா பேர் நாராயண, அவன் பேர் ஜெய்சங்கர். அவங்க வீட்டுக்கார் செத்து போயிட்டா. அவங்க வீட்டுக்காரர் நான் யார் தெரியுமா? சொல்ல மாட்டேன் மக்களே. டவ் அடிக்கிறவன் ரெண்டு பேருக்கு சண்டை வந்து இவன் அவளை போட அவன் அவளை போட ரெண்டு பேர்த்துலையும் போட்டு அவன் செத்து போட்டா. எப்படி சூப்பரா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. போய் ஆகிற வேலையை பார். அடாடாடா ஐயா, நீ வந்து வேலையை செஞ்சு கொடுக்குறியா?
5 நிமிஷத்து ஒரு 17 நிமிஷத்துக்குள்ள நீ 100 வாங்கிட்டுனா உனக்கு 500 ரூபா.
மக்களே போலே கூட 3 நிமிஷத்துல எங்கள் புள்ள 100 லைக்கு நான் வந்துடணுமா? போடுங்க. நீங்கள் மனசு வச்சு சின்ன பிள்ளையோட ஆசையை நிறைவேற்றுங்க மக்களே, நிறைவேற்றுங்க.
20க்குள்ள.
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க, டபுள் டச் பண்ணிடுங்க மக்களே. 6 நிமிஷம் எனக்கு டைம் கொடுத்துருக்கா. லைக்கை போட்டு விடுங்கள். லவ் you love you செல்லக்குட்டீஸ். 70வது like யார் மக்களே? லைக் is 70. 2 டேய் போடா. 1 லைக் போட்டால் 70. அடுத்து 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 சூப்பர் சாட் யாரு? அடுத்து சூப்பர் சாட் யார் மக்களே?
அடுத்து சூப்பர் சாட் யார்? பக்கத்தில் உள்ள அது இல்லை, பக்கத்து வீட்டுக்காரர். அடுத்து அடுத்து 80வது லைக்ஸ் மக்களே. Like is 80. Subscribe பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாங்க நம்ம லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனை மட்டும் டபுள் டச் பண்ணிவிடுங்க மக்களே.
வரல.
Hello 2 comment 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 like 6 like போடு, 6 லைக்கை போடு. ஸ்க்ரீன் ஆகி நாங்கள் சாப்பிட்டியா? சூப்பராக இருக்கீங்க aunty. Love you love you love you. பின்னாடி யார் இருக்கா? பின்னாடி தாத்தா இருக்காரு. சசி நான் பேசாமல் நித்யானந்த மாதிரி சாமியாராக போகிறேன். ஏன்டா பச்சையப்பன் குட்டி வனி குட்டி வனி. உனக்கு தான் சப்போர்ட்டாக பண்ண பிடிக்கும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. நேரில் வரேன். எனக்கு வேணாடி இரும்பு. செல்லப்படி அக்காவோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. ஏய் கார்த்திக் அனு, நீ இப்போ தானே ஜாயின் பண்ணியிருக்க, சொல்லு. போடா மக்களே, லைக் போடுங்க, லைக் போடுங்க. இன்னும் 3 லைக்ஸ் போட்டிங்கன்னா 80 ஆயிக்கணும் மக்களே. இன்னும் 23 லைக் மட்டும் போடுங்க, நான் வின் பண்ணிடுவேன் எங்கள் பாப்பா சொன்ன மாதிரி. Come on come on baby let's அந்த புல்லட்டு. எஸ் அப்படியா? லைக் போடுங்க. பணம் காசா மெசேஜ் பண்ணுற இடத்துல எஸ்என் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்க. கூர்வாய் பாரு, தோலை கீழே போடு. ஆட்குள்ளே வர மில்கா டே செல்லக்குட்டீஸ்களா. 90வது லைக் யாரு? ஃபுல்லாக சுற்றி காமி. பக்கத்தில் ஏதாவது பொண்ணு இருக்கா? யாரும் இல்லை. இங்கே ஓடுதுடி என்னமோ பாரு.
இங்க விடு. ஒன்றும் இல்லை போகிறது.
நல்லா குடு குடுன்னு ஓடுற மாதிரி கேட்குது எனக்கு.
ஓடுறது உனக்கு கேட்குமா?
லைக் போட்டுருங்க. இந்த ஊதா காற்றுல பச்சை தண்ணியை குடிக்கிறீங்க சலாம். இல்லைப்பா சுடு தண்ணி அது. அப்படியா? சரி. இப்படியெல்லாம் கேட்டு. ஹாய் கார்த்திக் குமார், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
பக்கத்துல.
ஒன்றும் பண்ணலப்பா. சாப்பிட்டியா நீங்கள் மல்லிகா? சாப்பிட்டியாடா?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக்கு பண்ணிடுங்க. கிளிக்கு.
உங்களில் ஒருவன்.
என்ன பேபி ஷவர் ஃபங்க்ஷனில் உங்களுக்கு? அழகா இருக்கீங்க. அப்படியா? Thank you மக்களே.
இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது.
இன்னும் 2 மினிட்ஸ் தான் இருக்கு மக்களே. 20 லைக்ஸ் வரணும் மக்களே. கமெண்ட் கொஞ்சம் மனசு வைங்க. மனசு இருக்கா? மான கிளிப்புலாம் எங்கே போச்சுன்னே தெரியல பாரு, காணாமல் போயிடுச்சு.
நான் அப்படியே தோல் சாப்பிட்டேனே.
ஏன் கிளிப்பு கவரில் இருக்கா ஒன்றா? எங்க மெசேஜ் போட்டால் படிக்க மாட்டேன்றீங்க. ஒரு நாளைக்கு 25,000 ஓகேவா உனக்கு? எவ்வளோ நாளும் தரேன். அப்படியா? ம், அறுத்து போடுவேன். கீசு கீசுன்னு போ. இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்க மக்களே. போடுங்க போடுங்க, லைக்கை போடுங்க. 5 லைக்கு. இவ்வளோ பார்க்கவே முடியலை. ஆமாடா.
கௌதம் ராஜி.
கௌதம் ரெட் கலரு ஜிம்முக்கு தான். ஆ ஜிங்கிச்சா.
ஜிங்குச்சா.
ஓ சுடிதார்.
சூப்பர் சாட்டு போடுறேன் நான் போங்க மக்களை, தோத்துட்டீங்க.
நான் தோற்று போட்டேன் மக்களே, நீங்கள் தோக்க வச்சிட்டீங்க. இன்னும் 3 லைக் போடுறீங்களா? 90 ஆயிட்டுக்கோ. அப்புறம் 100 லைக் வந்து 20 நிமிஷத்தில் போட்டுக்கலாம். இன்னும் பாருங்கள், 20 செகண்ட் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் போட முடியுமா? போட்டு விடுங்க லைக்கை.
சொல்லு நீ அப்படியே.
வீடியோ போடுறீங்களா? உங்களுக்கு வெறுப்பு அடிக்கவில்லையா? வெறுப்பா? நான் தனிமையாக இருந்தால் சூசைட் பண்ணிக்குவேன். அதனால தான் ஆகப்பட்ட பிரச்சனை. அதனால தான் நான் அடிக்கடிக்கு லைவ் வந்துடுறது. நான் ஆண்டி பண்ணுவீங்க. சூப் வச்சு சாப்பிட்டீங்களா? நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன். ஏ கோடி கொடுத்தாலும்.